என்ன
நான் வெயில்.
இலக்கே இனியன, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் சொன்னா தானே தெரியும்.
Elamaran, Varun, பெரியம்மா பெரியப்பாலாம் வராங்க.
ஐயோ,
ஐயோ, ஏன்டா ஐயோங்கிறீங்க?
கடைசியில பாப்போப்பா.
கடைசியிலையா? கடைசியில் என்ன பார்க்குறது?
கடைசியில பாப்பா, அதெல்லாம் சொல்ல மாட்டோம்ப்பா.
சரி, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வர போகிறாங்களாம்.
சீக்கிரட்பா. என்ன அவ இளமாறனுக்கு எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு வயசு வந்துருச்சா?
இதுல என்னடா வயசு? சர்ப்ரைஸ் கொடுக்குறதுக்கு என்னடா வயசு? சரி, அவங்க வந்தோடனே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆமால,
வாங்க
நல்லா டிப் டப்பா ரெடியா வந்திருக்க போல. நாலு ட்ரெஸ் போட்டுட்டு எங்க அம்மா சொன்னாங்க, இந்த நாலு நாலு ட்ரெஸ் நல்ல வீடியோக்காக போட்டுட்டு வந்துன்னு சொன்னாங்க.
உனக்கு ஒரு ட்ரெஸ், உனக்கு ஒரு ட்ரெஸ்,
நாலு ட்ரெஸ் போட்டு என்ன
Elamaran.
உனக்கு ஒரு ட்ரெஸ். ஹாப்பி பொங்கல். இல்ல என்ன வீடியோ?
வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அதுவா உனக்கு காசு கொடுக்குற வீடியோ.
பாப்பா, நான் பணம் எடுக்க
ஹாப்பி பொங்கல்.
ஏய், என்னடா பண்ற?
ஓ Elamaran
ஆ
நல்லா டிப் டப்பா ரெடியா வந்திருக்காப்ல.
எல்லாம் முடியல
யாரு?
அதான்
நீங்க தான் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க ரெடியா கிளம்பி வந்துட்டோம்.
நாலு நாலு ட்ரெஸ் போட்டு போட்டு பார்த்தாடா
ஆ, ஆமா, நீங்க எப்ப வேணா பண்ணுவீங்க, அதனால நாங்க டவுசரோட வராம பேண்ட் ஷர்ட்டோடயே வந்துட்டோம்.
சொன்னாங்க அம்மா. இதான் உங்களுக்கு சர்ப்ரைஸ்.
இதுதான்.
என்ன உனக்கு கேக் கட் பண்ண போறாங்களாமே சாயங்காலம், செலிப்ரேட் பண்ண போறாங்களாமே
தெரியாது. ஆமா, நாளைக்கு பர்த்டே.
ஓ
டேய்
நாளைக்கா?
ஏன் இடிக்கிறா?
ஏய், என்னடா சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லி கேட்கவே இல்லை நீங்க.
ஓ,
அதான் சர்ப்ரைஸ் என்ன சொல்லு.
சர்ப்ரைஸ் இருக்கு
சர்ப்ரைஸ் இருக்கு தம்பி, அது உனக்கு பிடிச்ச சர்ப்ரைஸ் தான்.
என்ன சர்ப்ரைஸ்?
இருக்கு
அது வாய் திறந்துதான் சொல்லுடா.
நான் உனக்கு ஹிண்ட் கொடுக்குறேன்,
இருக்கு,
வீடியோ பாத்தியா? இருக்குதா? இதான் இருக்கு.
இங்க பாரு. டேய் டேய், நான் ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன்.
சர்ப்ரைஸ் இருக்கு. சர்ப்ரைஸ் சாயங்காலம் தான் கொடுக்கப்படும்.
அது ஒரு ட்ரெஸ் தான்,
அது தெரியுது.
ஆனா அது என்ன மாதிரி கலர்?
என்ன கலர்னா அதெல்லாம் எனக்கு தெரியுது. நீங்க வாங்கிட்டு வந்தா அது உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
ஏ சாயங்காலம் சர்ப்ரைஸ் நிறைய இருக்கு.
சாயங்காலம் சர்ப்ரைஸ் இருக்கு, சாயங்காலம் காட்டுறேன்.
சாயங்காலமா?
ம்,
சாயங்காலம் உனக்கு, இவனுக்கு, அப்புறமா எல்லாத்துக்கும்.
சரி, அடுத்து என்ன பிளானு?
யாரும் ஒன்றும் இல்லையே.
சரி, மேலே போலாமா?
யார் போலாம்?
வா மேல.
கீழே வரான்னா கீ நான் பாட்டுக்கு படுத்துக்கிட்டு அவங்க படுறதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, ஒரு வீடியோ கூட போட மாட்டேங்கிறீங்க. டிவி டிவி கிட்ட போடா, கால் நொறுக்கு போட்டுடலாம்.
நீ விட்டு டிவி
டிவி கிட்ட வரட்ட உனக்கு இருக்குது.
காலை நொறுக்க போறது இப்ப டிவி பார்க்கலாமே.
சுத்தரி தேவைப்படணும்னு நினைக்கிறேன்.
டேய், இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி நாங்க திருச்சியிலேயே பார்த்துட்டோம்டா. திருச்சி திருச்சி தேட்டர்லயே
அட பாவி,
அட பாவிங்களா. அது பார்த்துட்டோம். ஆனா திருப்பி விஜய் டிவில பாக்குறான்.
அடச்சை அடச்சை, அசிங்கமா இல்லை உனக்கு. வந்தோடனே டிவி தான் பார்க்கறான்.
அவனுக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? கிரிக்கெட்டு.
தெரியும்,
கிரிக்கெட் பத்து மணி நேரம் வரைக்கும் பார்ப்பான்.
ஃபுட்பால் அதை விடயா?
நீ இப்போ நீ ஒரு கிரிக்கெட் மேட்ச் போட்டின்னு வச்சுக்கோ, பத்து மணி நேரம் பத்து மணி நேரம் பார்க்க மாட்டான். நீ நூ- நூறு வயசு வரைக்கும் பார்ப்பான்டா அவன்.
இரு, டிவி பார்க்கறது மாதிரி நினைச்சு போடுவான். அடச்சை, டிவியா? டிவிக்கு ஒரு பிளான் இருக்கு. அப்பதான் நம்ம டிவி கட்டல் வச்சிருக்கோம்ல, டிவி கட்டல் வச்சு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். டிவி கட்டல் இருக்க வரைக்கும் பயமே, ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இரு,
இனிமே எப்படி டிவி போடுற நாடு பார்த்தேன்.
நாடு பார்த்தேன், என்ன பண்றேன்?
T V psycho, T V psycho, T V psycho, T V psycho, T V psycho.
TV TV இதை வச்சு ஆஃப் பண்ணி விட்டுறலாம் அவங்கள. என்னதான் பண்றது பார்க்கலாம்.
அது ஏதாச்சும் ஒரு முயற்சி செஞ்சே ஆகணும்.
சாவு.
ஃபர்ஸ்ட்
அதான் இந்த முயற்சி. இந்த இனிமே என்ன பண்ற நான் பாக்குறேன்டா.
ஆமா, டிவி கட்ட இருக்கிற வரைக்கும் பயமே. எப்படி பயம்?
இதை கொடுத்து விட்றா. அதனாலதான் என் ஆச்சி ஒரு பிளான் போட்டாங்க. அவன் வீட்டு அவன் வீட்டுக்கு வந்து டிவியை தொட்டானா இன்னைக்கு அவனுக்கு சூடு சுடுறங்கி போகுமா அப்படின்னு கருப்பங்கிட்ட வைந்திருக்காரு. T V psycho, T V psycho, T V psycho, arrest him, arrest him, arrest him.
என்னடா பண்ணுறான் அவன்?
இதோ எங்கெங்கேயோ கொண்டு போய் சொல்லி வச்சிருக்கோம்.
டிவி ஆஃப் பண்ணி விட்டேன். இதுக்கு மேல டிவி எப்படி காமெடி?
ஐயோ, டிவி சைக்கோ,
எப்படி
அந்த டிவி சைக்கோ கிட்ட போகாதீங்க சார், அவன் வெறி பிடிச்சவன் சார்.
டிவி சைக்கிள் முடிச்சு விட்டேன். இந்த டிவி சைக்கிள் முடிச்சு விட்டதுக்காக திருப்பி ஆப்பிள் பண்ணி முடிச்சு விட்டுறேன்.
போலீஸ் கிட்ட கால் பண்ணுங்க சார்.
முடிச்சு விட்டுறேன்.
T V psycho, T V psycho.
TV psycho, TV psycho.
ஏய், உங்க சித்தப்பா எடுக்கிற வச்சு.
வந்தானே டிவி பார்க்கறேன். TV psycho, TV psycho.
ஏய், என்னென்னத்தையும் அமுக்கிட்டு இருக்கீங்க டேய்.
இங்க வாங்க.
அவர் டிவி சைக்கோ கைஸ். பார்த்து சோறு விட்டுருவேன்.
எப்பா தம்பி உட்காருப்பா. அவன் தான் ஒரு டிவி சைக்கோன்னு தெரியலடா. ஏன்டா இதே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது, வாடா விளையாடுவோம்.
ஆஹா, அவன் பிரச்சனை ஆரம்பிச்சு முடிவு வரைக்கும் பண்ணலாம்.
ஏப்பா சாமி,
சர்ப்ரைஸ்.
அது அது கட்டுற மாதிரி காது கொய்யுதுடா.
இல்ல,
ட்ரெஸ் எப்படி இருக்கு போட்டு பாரு.
இருக்கு. இவன் வாய் பேசாத. இப்படிலாம் விட்டாங்க போற மாசத்துல விட்டாட்டியா? பா வாப்பா. போ பிளேஸ் இதுப்பா, உட்காருப்பா. ஹாய்.
வீடியோலே நம்ம ஜெயிப்போம்டா, வீடியோலே நம்ம ஜெயிப்போம்டா.
பா உட்காருப்பா. பிளேஸ்ல ஏய் போடா சப்போர்ட்டரு.
வீடியோ எடுத்தாலே நம்ம
சரிப்பா. பா. இப்போ பார்த்தீங்கன்னா இலிக்கி விளையாண்டுட்டு இருக்கா. வாங்க இலிக்கி எப்படி விளையாண்டு பார்க்கலாம்.
ஓ super super
இலிக்கு ஒரு காயின் அடிச்சிட்டா பாருங்க. இலிக்கி அடிச்சிட்டா. இப்போ இலிக்கி அடிக்கணும். வாங்க எப்படி அடிக்கிறேன்னு பார்க்கலாம்.
super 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 super.
இலி இலிக்கு ஒரு காயின் அடிச்சிட்டா. இப்போ எங்கள் அப்பா விளையாட போறாரு. எப்படி அடிக்க போறாரு பார்க்கலாம். எங்கள் அப்பா ஒரு காயின் அடிச்சிட்டாரு.
ஏய்
இப்போ இங்கே Elamaran இருக்கா. இப்போ Elamaran எப்படி விளையாடுன்னு பார்க்கலாம்.
அடிக்கப்பட்டா நினைக்கிறேன்.
எங்கள் அப்பா எங்கள் அப்பா காயின் போட்டு நாளைக்கு திருப்பி விளையாடுறாரு. வாங்க
அண்ணே நீ விட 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 நீ ஒன்று விளையாட. ஏய் அவன் விளையாடுறான், அவன் விளையாடுறான். ஏய் இரு.
இப்போ நான் என்ன போறேன்?
Super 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 super.
இப்போ நான்
ம்.
ஃப்ளூக்கில் வர்றது போ.
சரிடா, எங்களுக்கு லீவெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ நாங்க போயிட்டு வரோம். என்னடா இப்படி அழுவுறீங்க? எங்க மேல அவ்வளோ பாசமா உங்களுக்கு?
நீ போனதுக்கு அப்புறம் தானே நான் சில விஷயங்கள்லாம் பண்ண உனக்கு இருக்கு.
ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்கு.
இப்பதானடா அழுதீங்க. சி ஓ வாடா போலாம்.
சீ, உங்கள பேசவே கூடாது, வாங்க.
நம்மளுக்கு விடிவு காலம் கிடைச்சிருச்சு. நம்ம ஒளிச்சு வச்ச ஆயுதத்தெல்லாம் இப்போ எடுக்கலாமா? நம்ம ஒளிச்சு வச்சது எதுக்கு? அவங்க உடச்சிடுவாங்க. நம்ம டாய்ஸை இப்போ எடுக்கலாமா?
இருக்கலாம்.
சொல்லை நம்ம ஆயுதம் வந்துருச்சுடா.
அதிரலும் இல்லை அதிரல் சொல்ல இவனோடு இல்லை ஒய்க்காரை.
டாய் அதுக்கடுத்து இது ஒரு கன். அதுக்கு அடுத்து இது ரெண்டு டாய்ஸா? ஏ நம்ம ஒளிச்சு வச்சதெல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சுடா. இதை வச்சு இப்போ நம்ம எல்லாரும் வேண்டியதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.